ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ பரிபாஷை. ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஒருவரோடொருவர் பேச வேண்டிய முறை. பரிபாஷை சொற்களையும் மாதிரி உரையாடல்களையும் கொடுப்பதன் மூலம் இங்கு விவரிக்கப்படுகிறது. கூடியவரை காலை எழுந்தது முதல் இரவில் படுக்கும் வரையில் உள்ள செயல்கள் சில பிரகரணங்களாக பிரித்து தரப்பட்டுள்ளன. இப்பேற்பட்டதான சொற்கள் வைஷ்ணவ பரிபாஷை முறையில் வழக்கத்தில் இருந்து வருகின்றன. அவை இதர சம்பிரதாயங்களுக்கும் பொதுவானவை. எம்மான் எம்பெருமான் பகவான், எம்பெருமானார் எதிராசன் உடையவர், எழுந்தருள்க வரவேணும், எற்றைக்கும் என்றைக்கும், எம்பார் கோவிந்த பட்டர், ஏதம் பரவம், ஏகம் ஒன்று. ஏக்கம் ஏங்கி நிற்கும் நிலை, ஏற்றம் ஏறுதல், ஏளனம் பரிகாசம், ஏசல் ஏசுதல், ஏகாந்தம் ரகசியம், ஏகாங்கி தனி மனிதன், ஏகாதசி விஷ்ணு திதி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.